عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாழ்க்கையில பேராசை என்பது, உலகத்தினுடைய மோகம் என்பது மனிதன் செய்யக்கூடிய பல்வேறு பாவங்களுக்கு காரணமாக இருக்கிறது. மனிதன் பொய் பேசுகிறான், ஏமாற்றுகிறான், மோசடி செய்கிறான், பதுக்கல் செய்கிறான், திருடுகிறான், ஊழல் செய்கிறான், பிறர் சொத்துக்களை அபகரிக்கிறான். இப்படியான பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக மனிதன் செய்யக்கூடிய அனைத்து வகையான பாவங்களுக்கும் மூல காரணமாக இருப்பது இந்த பேராசை தான். எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மாணவர்களான சஹாபாக்களை பேராசை அற்றவர்களாக, உலகத்தினுடைய மோகம் இல்லாதவர்களாக, உலகத்தை வெறுக்கக்கூடிய மாணவர்களாக, உள்ளதையே உள்ளதை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற விசாலமான உள்ளம் படைத்தவர்களாக ரசூலுல்லாஹ் தங்களுடைய மாணவர்களான சஹாபாக்களை உருவாக்கினார்கள். உலகத்தினுடைய பேராசையை மனிதன் கைவிடாத வரையிலும் ஆகிரத்திலே ஜெயிக்க முடியாது. உலகத்தினுடைய ஆசை குறையாத வரையிலும் சொர்க்கத்தின் ஆசை கூடாது. சொர்க்கத்தினுடைய ஆசை கூடாத வரையிலும் சொர்க்கத்தை நாம் அடைய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட சஹாபாக்கள் எந்த அளவிற்கு உலகத்தை வெறுத்தார்கள், உலகத்தை எந்த அளவிற்கு பயந்தார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உலகம் என்பது நேசிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. காசை நேசிப்பதை போல காசுக்கு பயப்படவும் செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தரக்கூடிய ஒவ்வொரு 5 பைசாவுக்கும் மறுமையில கணக்கு ஒப்படைக்கும். நம்முடைய வருமானம், மாத வருமானம் 10,000 ரூபான்னு சொன்னா 10,000 ரூபாய்க்கு கணக்கு ஒப்படைக்கணும். ஒரு ஆளுக்கு மாச வருமானம் 1 லட்சம் ரூபான்னு சொன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு அல்லாட்ட கணக்கு ஒப்படைக்கணும். அவன் 1 லட்சம் ரூபாய் எப்படி செலவு பண்ணியிருப்பான்? ஒரு 10 பைசா பாவத்துக்கு செலவு செஞ்சாலும் அதுக்கு பதில் சொல்லாம அவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஆக பணம் என்பது உலகத்திற்கு வேண்டுமானால் லாபமாக தெரியலாம். பணம் என்பது அது மறுமைக்கு நஷ்டம்.
எனவேதான் சஹாபாக்கள் இந்த உலகத்துல உலகத்தை விட்டு ஓடுனாங்க. நாமெல்லாம் உலகத்தை நோக்கி ஓடுறோம். சஹாபாக்கள் உலகத்தை விட்டுட்டு ஓடுனாங்க. ஏன்? அறிவில்லாமலா ஓடுனாங்க? புத்தி இல்லாமலா உலகத்தை வெறுத்தாங்க? உலகத்தை வெறுப்பவன் தான் புத்திசாலி என்பதை ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு போதித்தார்கள். ஒரு செய்தி உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியமான ஒரு பெரிய வரலாறு. இந்த செய்தி அருமையான வரலாறு. இந்த உலகத்திலே நம்ம ஆளுநர்களை, கவர்னர்களை பார்க்கிறோம். கவர்னர்களை போன்ற வசதியாக வாழக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. கவர்னர் மாளிகை என்பது மக்களெல்லாம் சுற்றி பார்க்கக்கூடிய அளவுக்கு பல கோடிக்கு கவர்னர் மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலும். அங்கே யார் இருக்க போறாங்க? ஒரு கவர்னர் இருக்க போறாரு, கவர்னருடைய பணியாளர்கள் இருக்க போறாங்க. அந்த கவர்னர் இருப்பதற்காக வேண்டி பல கோடிக்கு அரசு மாளிகை கட்டுகிறது. கவர்னருக்கு லட்ச ரூபாய் சம்பளம் தருகிறது. அவருக்காக வேண்டி பல ஆயிரம் நாள்தோறும் செலவு செய்யப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய கவர்னர்கள் எப்படி இருந்தாங்க என்பதற்குத்தான் ஒரு உதாரணம் சொல்ல போகிறேன். ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஹிமஸ் என்ற ஒரு நாடு, ஒரு பகுதி. அந்த ஹிமஸ் என்ற பகுதியினுடைய கவர்னராக சயீத் இப்னு ஆமிர் என்ற சஹாபி இருந்தார். இவங்களுடைய பேரையெல்லாம் தெரியணுங்க. சயீத் இப்னு ஆமிர் என்ற சஹாபி. இவர் யாருங்க? கூலி தொழிலாளி நினைச்சீங்களா? இல்ல, அந்த ஹிமஸ் என்ற பகுதியினுடைய கவர்னர், ஆளுநர். ஒரு நாள் அந்த ஹிமஸ் என்ற ஊரிலிருந்து அங்குள்ள பொதுமக்கள் எல்லாம் மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்த இடத்துல ஜனாதிபதி உமரை பார்க்கிறாங்க. பார்த்த பொழுது அமீருல் மோமினின் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிமஸ் என்ற ஊரிலிருந்து வந்திருந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, உங்க ஊர்ல ஏழைகள் இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. இப்ப அந்த மக்கள் சொன்னாங்க, நிறைய ஏழைகள் இருக்கிறாங்க. ஹஸரத் உமர் சொன்னாங்க, உக்துபூ லி அஸ்மாஅ ஃபுகராயிக்கும், உங்கள் ஊரிலே வாழக்கூடிய ஏழை மக்களுடைய லிஸ்ட, பட்டியலை என்னிடத்தில் தாருங்கள். எந்த ஆட்சியாளருங்க எப்படி இருக்கிறான்? ஜனாதிபதி கேட்கிறார், உங்க ஊர்ல யார் யார் ஏழை, யார் யாருக்கு சோறு இல்லை, யார் யாருக்கு ஊடு இல்லை, யார் யாருக்கு பணம் இல்லை, லிஸ்ட தாங்க. ஆட்சியாளர் கேட்கிறாங்க, இப்படி இல்லைங்க ஆட்சியாளர் இருக்கணும். ஏமாத்துறவன் ஆட்சியாளரு, மோசடி பண்றவன் ஆட்சியாளரு, மக்களை கொன்றவன் ஆட்சியாளரு. கேட்டான், லிஸ்ட தாங்கன்னு கேட்டான். சுபஹானல்லாஹ். ஹத்தா அசுத்த ஹாஜத்தம், எல்லா ஏழைகளுடைய ஏழ்மையை நான் அடைக்க போறேன், எல்லா ஏழைகளையும் ஏழ்மையை விட்டு காப்பாற்ற போறேன், லிஸ்ட் தாங்கன்னு கேட்டாங்க. சுபஹானல்லாஹ். உடனே அந்த மக்கள் லிஸ்ட் கொடுக்குறாங்க, எங்க ஊர்ல யாருன்னா ஏழை, அந்த ஹிமத் இந்த ஊருடைய மக்கள் லிஸ்ட் கொடுக்குறாங்க.
அதுல மூணாவதா ஒரு பேர், முதல்ல ஒரு ஆள், அவர் தான் ஃபர்ஸ்ட் ஏழை, ரொம்ப மோசமான ஏழை. அதுக்கடுத்து ரெண்டாவது ஒரு ஆள், அவரும் ரொம்ப மோசமான ஏழை. மூணாவது ஒரு ஆளுடைய பேர் இருக்கு, அது என்ன பேரு? அது உமர் பார்க்குறாங்க, சயீத் இப்னு ஆமிர் அப்படின்னு ஒரு மூணாவது ஒரு பேர் இருக்குது. ஏழைகள்ல அவர் தான் மூணாவது ரொம்ப மோசமான ஏழை. அசது உமர் கேட்டாங்க, ஒமன் சயீத் இப்னு ஆமிர், இது யாருக்கு சயீது? ஒரு ஆள் இருக்கிறாரு, மோசமான ஏழை போட்டிருக்கீல, ஏழைகளுடைய பட்டியல மூணாவது ஆள் இருக்கிறாரு, அவர் யாரு? அந்த மக்கள் சொன்னாங்க, அமீருனா, இவர்தான் எங்கள் நாட்டின் கவர்னர். இஸ்லாமிய ஆட்சியை தவிர வேறு எந்த ஆட்சியிலும் ஒரு கவர்னர் ஏழைகளுடைய பட்டியலிலே மூணாவதாக இருந்ததாக ஒரு வரலாறு இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் சொந்தம். அன்பர்களே, எங்கள் ஊருடைய கவர்னர் தான் இந்த சயீது. சும்மா இந்த மக்கள் சொன்னாங்க, அவர் பேருக்கு தாங்க கவர்னர் இஸ்லாமிய. ஹஸரத் உமர் சொன்னாங்க, நாங்க தான் சம்பளம் கொடுக்கிறோமே, இஸ்லாமிய ஆட்சியில் அவருக்கு சம்பளம் கொடுக்கப்படுது, அவர் ஏன் ஏழையா இருக்கிறாரு? மக்கள் சொன்னாங்க, அவர் எந்த காசையும் தனக்காக வேண்டி வைத்துக் கொள்ள மாட்டார், வருவதையெல்லாம் மக்களுக்கு தர்மம் செய்து விடுவார். அவர் வீட்டில் பல நாட்கள் அடுப்பே எரிவதில்லை, அவங்க வீட்டில் சமையல் செஞ்சு பல நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கவர்னருக்கு சமையல் வேலை பார்க்கலான்னு அவனுக்கு பல்லாயிரம் சம்பளம் கொடுக்கப்படுது. இந்த கவர்னர் வீட்டில் சமையல் செஞ்சு பல நாட்கள் ஆகிடுது. ஃபபக்கா உமர் ஹத்தா பல்லலத்து துமுஉஹு லஹியத்தஹு. இதை கேட்டு இப்படி ஒரு கவர்னர், இப்படி ஒரு எளிமையான ஏழ்மையான உலகத்தினுடைய பற்றி இல்லாத கவர்னரா என்று கேள்விப்பட்டு அதற்கு உமர் அழுது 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 அவருடைய தாடியெல்லாம் நனைஞ்சு போச்சு. தாடி நனையும் அளவுக்கு அழுதாங்க அதற்கு உமர். சொன்னாங்க, அப்படியா, சரி. ஒரு பெரிய பை எடுத்தாங்க. அந்த பையில அந்த ஊரிலே உள்ள ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய காசுகளை எல்லாம் ஒரு பெரிய பையில போட்டு, இந்த பாருங்க, இந்த பையில நிறைய காசு இருக்குது, இந்த ஏழைகளுடைய பட்டியலை கொடுத்தீங்கல்ல, அந்த பட்டியலை பார்த்து உங்க ஊர்ல போய் எல்லா ஏழைகளுக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த தங்க காசுகளை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையில அந்த ஏழைய மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தங்க காசுகளை ஜனாதிபதி உமர் போட்டு கொடுத்தாங்க. இன்னொரு பைய எடுத்தாங்க. அந்த பையில 1000 தங்க காசுகளை ஹஸரத் உமர் போட்டு அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, போங்க உங்க ஊர்ல போய் கவர்னர் சயீத் இப்னு ஆமீர்ட்ட இந்த 1000 தங்க காசை கொடுத்து இனிமேலாவது அவர் வீட்டை சாப்பாடு பொங்கி சாப்பிட சொல்லுங்க. அவர் இப்படியெல்லாம் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கவர்னரு நல்ல மாதிரியா இருக்கணும். இந்த காசை கொடுத்து அவருடைய குடும்ப செலவுக்காக இந்த காசுகளை வைத்துக் கொள்ள சொல்லுங்கள் என்று சொல்லி 2 பைய கொடுத்து அனுப்புறாங்க.
அந்த ஹிமஸ் பகுதியுடைய மக்கள் தங்க ஊருக்கு வராங்க, ஹிமஸுக்கு வராங்க. வந்த உடனே ஹஸ்ரத்து சயீத் இப்னு ஆமிர் கவர்னரை பார்க்குறாங்க. பார்த்து இந்த பணப்பையை கொடுக்குறாங்க. கொடுத்து சொன்னாங்க, அமீருல் மோமினீன் ஜனாதிபதி உமர் அவர்கள் உங்களுடைய குடும்ப செலவுக்காக ஒரு 1000 தங்க காசை கொடுத்துட்டு இருக்காங்க. 1000 தங்க காசு என்பது பல லட்சத்துக்கு சமமான ஒரு காசு, இதை தாங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத்து சயீத் இப்னு ஆமிர் கவர்னரு இந்த காசை கையிலேயே வாங்கல. என்ன சொன்னாங்க தெரியுமா? தன்னை விட்டு அந்த பணத்தை தூரமா வச்சுட்டாங்க. இந்த பணத்தை அந்த அங்க வைங்க, என் கையில தராதுங்க, அங்க வைங்கட்டாங்க. சும்மா லட்ச ரூபாய் கொண்டு கொடுக்குறாங்க, கையில வாங்கல, தூரத்துல வைங்கட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்க மக்கள் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம கையில ஒரு ஆளு ஒரு லட்சம் ரூபாய் கொண்டு வந்து அன்பளிப்பா தந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டே இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், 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 எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு சொல்லத்தான் செய்யணும். நமக்கு அவ்வளவு சந்தோஷம் வந்துடும் காசை பார்த்த உடனே. காசு தந்த ஆளுக்கு ஏகப்பட்ட துவா செஞ்சிருவோம். ஆனா ஹஸ்ரத்து சயீத் இப்னு ஆமிர் 1 லட்சம் ரூபாய ஜனாதிபதி கொடுத்துருக்கிறாரு உங்க செலவுக்குன்னு சொன்ன உடனே அந்த காசையே கையில வாங்கலைங்க, தூரமா வச்சுட்டாங்க. வச்சுட்டு 1000 தங்க காசு தன் வீட்டுக்கு வந்த உடனே சந்தோஷப்பட்டிருந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருப்பாரு. அவர் சந்தோஷப்படலை, அதனால அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலை. என்ன சொன்னார் தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க. சொன்னார், வஹுவ யகூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹ் சொன்னாருங்க. மக்கள் போயிட்டாங்க. மனைவி எங்க இருக்கிறாங்க? வீட்டினுடைய பின்பகுதியில. வீட்டினுடைய பின்பகுதியில மனைவி உட்கார்ந்து வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டு வேலை. கணவர் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு, மனைவி பின்னாடி இருக்கிறாங்க. இன்னால் இல்லா கணவர் சொன்ன உடனே மனைவி வேலை பார்க்கிற இடத்துல உட்கார்ந்துகிட்டே கேட்டாங்க, மா ஷானுக்க யா சயீது, சயீதே என்ன பிரச்சனை? அமாச அமீருல் முஃமினீன் இன்னால் இல்லா சொல்றீங்களே, யாராவது இறந்து போனா தானே இன்னால் இல்லா சொல்லுவாங்க, சோகம் வந்தா தானே இன்னால் இல்லா சொல்லுவாங்க. ஜனாதிபதி உமர் மூத்தா போயிட்டாரா, அப்படி ஏதாவது செய்தி வந்திருக்குதா, அதுக்கா இன்னால் இல்லா சொன்னீங்க? இல்லம்மா, பல் ஆலமு மின் தாலிக, அதை விட பெரிய ஆபத்து வந்துடுச்சு. அதை விட பெரிய ஆபத்தா? உசீபல் முஸ்லிமூன ஃபீ வகாத்தின், ஏதாவது போர்க்களத்துல இஸ்லாமிய படை தோற்று போய்விட்டதா, எதிரிகள் ஜெயிச்சுட்டாங்க, முஸ்லீம்கள் தோற்று போயிட்டாங்களா போர்ல, அப்படி ஏதாவது செய்தி வந்திருக்கிறதா? பல் ஆலமு மின் தாலிக, இல்லை, அதை விட பெரிய ஆபத்து. அப்படியா? என்னங்க ஆபத்து? இங்க 1000 தங்க காசு வந்திருக்குதுங்க அன்பளிப்பா. என்ன சொல்றாருங்க? மௌத்தை விட பெரிய ஆபத்து, தோல்வியை விட பெரிய ஆபத்து நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு. என்னங்க வந்துச்சு? அந்த அம்மா எந்திரிச்சு வரவே இல்லை, வேலை பார்த்துட்டே இருக்காங்க. தகலத்தை அழகிய துனியா, நம்முடைய வீட்டுக்கு உலகம் வந்து விட்டது. என்ன உலகம்? துஃப்சித ஆகிரதி, நம்முடைய மறுமையை நாசமாக்கக்கூடிய உலகம் வீட்டுக்கு வந்துடுச்சு. வீட்டுக்கு உலகம் வந்தா எது நாசமாயிரும்? டிவி உலகம், மறுமை நாசமாயிடுச்சு. செல்போன் உலகம், மர்ம நாசமாயிடுச்சு. சொத்து பணம் உலகம், குடும்பத்துல சண்டை வந்துடுச்சு, மர்ம நாசமாயிடுச்சு. சொன்னாங்கல்ல, மறுமையை நாசமாக்குகிற உலகம் வீட்டுக்கு வந்து விட்டது. வஹல்லத்தில் ஃபித்னத்து ஃபீ பைத்தி, என்ன சொன்னார் தெரியுமாங்க? என்னுடைய வீட்டுக்கு குழப்பம் வந்து விட்டது. லட்ச ரூபாய் வந்துட்டு என்ன சொல்றாரு? வஹல்லத்தில் ஃபித்னத்து ஃபீ பைத்தி, என் வீட்டிலே குழப்பம் வந்து இறங்கி விட்டது. எங்கெல்லாம் பணம் வருதோ அங்கெல்லாம் என்ன வருங்க? சண்டை வரும். எத்தனையோ கட்சிகள் ஒன்றாக இருந்தது, இரண்டாக பிளந்தது. இரண்டாக இருந்த கட்சி நாலாக பிரிந்தது. நாலாக இருந்த அமைப்பு எட்டாக பிரிந்தது. தொடங்கிய போது அந்த அமைப்பு ஒன்றாக இருந்தது. தொடங்கி 10 ஆண்டுக்கு பிறகு ஒரு அமைப்பு நாலாக பிரிந்தது. காசால் பிரிந்தது, பணத்தால் பிரிந்தது, சொத்து தகராறால் பிரிந்தது. அண்ணன் தம்பி பிரிந்தான் காசு பணத்தால், தந்தை மகன் பிரிந்தான் காசு பணத்தால், அம்மா மகன் பிரிந்தான் காசு பணத்தால். அதனால தான் அவங்க சொன்னாங்க, நம்முடைய வீட்டிலே குழப்பம் வந்து இறங்கி விட்டது. உடனே அந்த அம்மா அப்பா கூட எந்திரிச்சு வரல. லட்ச ரூபா வந்திருக்குது, ஆனா அந்த லட்ச ரூபாயில குழப்பம்தான் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே நம்ம மனைவியாயிட்டா ஓடியே வந்துருவாங்க, நம்மளை சந்தோஷப்படுத்திடுவாங்க. உடனே கூட்டு போய் ஏதாச்சும் வாங்குவாங்க, ஜாலியா செலவு பண்ணுவாங்க, நகை எடுப்பாங்க, வேகை போடுவாங்க, ஏதாவது சொத்து சுகம் வாங்குவாங்க. அதைத்தான் நம்ம மனைவி செய்வாங்க பணம் வந்தா. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, எதிர்த்து கூட வரலங்க, உட்கார்ந்து இடத்த உட்கார்ந்து சொன்னாங்க, தகல்ல மின்ஹா, நம்முடைய வீட்டுக்கு குழப்பம் வந்து விட்டதா, அல்லாவின் சோதனையா வந்து விட்டது. அப்படியானால் அந்த குழப்பத்தை விலகி கொள்ளுங்கள், அந்த பணத்தை காலி பண்ணிடுங்க. ஏன்டா அந்த பணம் வந்தால் குழப்பமா, அந்த பணத்தை வெளியே அனுப்புங்க. உலகம் வந்தா மர்ம போயிருமா, அந்த உலகத்தை வெளியே அனுப்பிடுங்க, அதை விட்டு விலகி கொள்ளுங்கள். எந்திரிச்சே வராம அந்த அம்மா பேசுறீங்க. அப்ப அவர் கேட்டாரு, அவர் துணைனி அலாதாலிக்க, நீ சொன்ன மாதிரி அந்த உலகத்தை வெளியே அனுப்பினா நீ உதவி செய்வாயா, அதை நீ ஏற்றுக்கொள்வாயா, அதை இப்போதைக்கு சொல்றியா, நிரந்தரமாக ஏற்றுக்கொள்வாயா? நிரந்தரமாக ஏற்றுக்கொள்கிறேன், அந்த பணம் எனக்கு வேண்டாம். அந்த பணத்தை மறுமையை பாழாக்குகிற பணத்தை விட்டு நான் வெளியேறுவதற்கு நான் உங்களுக்கு ஒப்புதல் தருகிறேன், உதவி செய்கிறேன். உடனே அந்த 1000 தங்க காசுகளையும் தொடவே இல்லைங்க. அந்த பையன் எடுத்தாரு, ஃபஜஅலஹா ஃபீ சுரரின், சின்ன சின்ன பைகளா எடுத்து ஒவ்வொரு சின்ன சின்ன பையிலையும் இதுல 50 தங்க காசு, அதுல 50 தங்க காசு, அதுல 100 தங்க காசு அப்படி பிரிச்சு பிரிச்சு போட்டாரு. சும்மா பஸ்ஸாஹா அலா ஃபுகராஇ முஸ்லிமீன், தன்னுடைய ஊரிலே உள்ள எல்லா ஏழைகளையும் கும்பிட்டாரு. 1000 தங்க காசையும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஏழைகளுக்கும் பங்கு வச்சு தர்மம் செஞ்சு கொடுத்துட்டு மீண்டும் அந்த கவர்னர் ஏழைகளுடைய பட்டியலில் 3வது இடத்தையே பிடித்துக் கொண்டார். எப்படி வாழ்க்கை, எப்படி வாழ்க்கை! கதையில கூட இப்படி ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியாது. கற்பனை செஞ்சா கூட இப்படி ஒரு கற்பனையெல்லாம் செய்வதற்கு நமக்கு தைரியமே கிடையாது. இப்படி ஒரு கற்பனை, இப்படி ஒரு படம் கூட எடுக்க முடியாது. அப்படி ஒரு கற்பனை கூட செய்ய முடியாத வாழ்க்கை. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மாணவர்களை உலகத்தை வெறுக்குகிற புடம் போட்ட தங்கங்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, ஒவ்வொரு ஊர்லையும் மீலாதுல ஒரு நாள் நடக்கும், சில ஊர்ல சில நாட்கள் நடக்கும், சில ஊர்ல 12 நாட்கள் 12 ஆலிம்சாவை கூப்பிட்டு பல ஊர் ஆலிம்சாவை கூப்பிட்டு 12 நாட்கள் நடக்கும். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் நமக்கு போட்ட பிச்சை, அல்லாஹ் தந்த கிருபை. நம்ம ஒரு மாசம் நம்ம பள்ளிவாசல்ல மீலாது நடக்கும். ஒரு மாசம் நம்ம பள்ளிவாசல்ல மீலாது தான் நடத்திருக்கிறோம். ஒரு 12 நாட்கள் வேற ஒரு தலைப்பில் பேசணும், மீதி நாட்கள் இன்னொரு தலைப்பில், 2 தலைப்பிலேயே ஒரு மாசம் முழுக்க நம்ம அல்ஹம்துலில்லாஹ் பேசியிருக்கிறோம். இடையில வெள்ளிக்கிழமை மட்டும் ஏசி ஓதுற காரணத்தினால வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பேசல, மீதி நாட்கள் முழுக்க இந்த மாசம் முழுக்க நாம் பேசியிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேராசான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தலைப்பிலே இதோடு 14 நாட்கள் நாம் பேசி நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து காலமெல்லாம் பேசுவதற்கும் அவர்களை போன்றும் அவர்களுடைய அருமையான மாணவர்களான சஹாபாக்களை போன்றும் நாம் வாழ்வதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த வரலாறு சுவரும் மின் ஹயாத்தி சஹாபா இந்த கிதாபிலே வருகிறது. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.